தூக்குங்க மேல. மேல ஏற மாட்டேங்குது கல்லு. ஓகே, அவுட்டு. வெளியே போயிருங்க ரெண்டு பேரும். அம்மா தாங்க வெளியே போயிருங்க. மொத அதை தூக்க. மேல போக மாட்டேங்க ஐயா, மேல போக மாட்டேங்க. ஆயா அவுட்டு. ஆ, படி போட்டு போயிடலாம். முடியாதவங்க கீழே கல்லை போட்டு போட்டுடலாம், வழியே இல்லை. ஓரமா வந்துருங்க. வச்சிருங்க வச்சிருங்க வச்சிருங்க. ஆ ரைட்டு, வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ரொம்ப நேரம் வைக்கணும். நீங்க கீழே அது
சித்தி, நீ என்ன இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்க?
தூக்குங்க மேல. நீ மேல போ அம்மா, மேல தூக்குங்க. ஆ.
லூர்து அவுட்டு.
அண்ணே தள்ளுங்கண்ணே, அண்ணே தள்ளுங்கண்ணே.
அத்தை அவுட்டு, அத்தை அவுட்டு.
ஏம்மா தூக்குங்க, எதுவுமே கைக்கு தான் வரக்கூடாது. இல்ல இல்ல இல்ல, அவங்கெல்லாம் எப்ப கீழே போறாங்க பார்ப்போம். கீழே வரக்கூடாதும்மா. இல்ல திரும்ப ரெண்டாம் ரவுண்டு வைப்போம். முதல் ரெண்டு.
ஐயா ஐயா, அடிச்சது போட்டுதான்டா.
ஐயோ போச்சு, ஐயோ இயேசுவே.
பெரியம்மா மூணாவது பரிசு.
ரெண்டு பேர்ல யாரும் பார்ப்போம். மாதா சவுண்ட்ஸா
இரண்டாம் பரிசை எடுத்த.
போகா. ஆ ஆ ஐயோ. சரி, இப்போ பேர் எழுதிக்கோங்கப்பா. ஃபர்ஸ்ட் பிரைஸ் தானே.